Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஈஸியான ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் 15 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 7-8 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கினா போதும். கோல்டன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இது கூட மீடியம் சைஸ் 2 தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. மல்லித்தழை கொஞ்சம் போட்டு ஒரு பாதி தக்காளி குக் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு, நாட்டு தக்காளி இருந்தால் புளி தேவையில்லை, நார்மல் தக்காளினா கொஞ்சம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்தளவுக்கு குக் ஆனோடனே பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் ஆட் பண்ணி வதக்குங்க. மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா குக் ஆகி வந்துடும். பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டில் இருக்கிற சாம்பார் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கிளறி விடுங்க. இதை ஃபேனில் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி பல்ஸ் மோடில் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிடலாம். மண்சட்டி சூடானதும் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பில், பெருங்காயம் போட்டு இந்த நம்ம பல்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். சேர்த்து 2 மினிட்ஸ் சிம்மில் வச்சு நல்லா அப்படியே கிளறி விடுங்க. இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.